Tirumullaivoyal அருகே மங்களம் பள்ளி வளாகத்தில் பற்றி எரியும் தீயை அணைக்க 2 மணி நேரமாக தீயணைப்பு வீரர்கள் போராடி வருகிறார்கள். நேரலை காட்சிகளை பார்க்கலாம். இது தொடர்பான கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் செய்தியாளர் கன்னியப்பன். கன்னியப்பன், விவரங்களை பதிவு செய்யலாம். தீயை அணைப்பதில் ஏற்படக்கூடிய தாமதத்திற்கு என்ன காரணம்? தீயணைப்பு துறையினர் அல்லது வாகனங்கள் எவ்வளவு அங்கு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கு? கன்னியப்பன்.
பாலா, இந்த ஆலியா கெமிக்கல் அதாவது தின்னர் உற்பத்தி செய்யும் அந்த சேமிப்பு கிடங்குல ஏற்பட்ட தீ விபத்தின் காரணமாக தொடர்ந்து 2 மணி நேரமாக இந்த தீப்பற்றி என்பது தொடர்ந்து பற்றி எரிந்து வரக்கூடியது. தற்போது 10 தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டுமல்லாது 20க்கும் மேற்பட்ட ஆவடி மாநகராட்சி தண்ணீர் வாகனங்கள், அதே போன்று இங்க இருக்கிற கழிவுநீர் அகற்றக்கூடிய அந்த வாகனங்களையும் வரவழைக்கப்பட்டு அங்கிருந்து தண்ணீரை பீச்சி அடித்து தீயணைப்பு கருவிகளுக்கு அனுப்பக்கூடிய அந்த பணியும் ஏற்பட்டு தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தற்போது அடுத்தடுத்து தீயணைப்பு வாகனங்கள் போர்க்கால அடிப்படையில் வரவழைக்கப்பட்டு அந்த தீயை அணைக்கும் பணியில ஈடுபட்டு வராங்க. ஹலோ
திருமுல்லைவாயலில் மங்களம் பள்ளி வளாகத்தில் ஏற்பட்ட தீயை அணைக்கும் பணியில் தொடர்ந்து தீயணைப்பு வீரர்கள் 2 மணி நேரத்திற்கு மேலாக போராடி வருகிறார்கள். அருகிலிருந்த ஆலையில் பற்றிய தீ தொடர்ந்து பள்ளி வளாகத்திலும் பற்றியது. இந்நிலையில் பள்ளியில் இருந்த அனைவரையும் வெளியேற்றிவிட்டு தீயை அணைக்கக்கூடிய பணியில் தீயணைப்பு வீரர்கள் 2 மணி நேரமாக போராடி வருகிறார்கள். இது தொடர்பான காட்சிகளையும் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கன்னியப்பன், தற்போது தீயை அணைப்பதற்கான பணிகள் என்பது எத்தனை சதவீதம் நிறைவடைந்திருக்கிறது? எப்போது இந்த பணிகள் முழுமையாக நிறைவடையும் என எதிர்பார்க்கலாம்?
பாலா, தற்போது அந்த தின்னர் கெமிக்கல்ல தண்ணீர் கலந்து தண்ணீரை ஊற்றி அணைக்கும் பொழுது தீ மேல்மேலும் வெடித்து சிதறி எரியக்கூடிய அந்த காட்சியை நம்மால் காண முடிகிறது. குறிப்பாக 15க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக ராணுவ தளவாட தொழிற்சாலை வாகனங்களும் ஆவடி, அம்பத்தூர், ஜே நகர், கோயம்பேடு, பூந்தமல்லி உள்ளிட்ட பகுதிகளிலிருந்து வாகனங்கள் வரவழைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த ஃபோம் கெமிக்கல் போட்டு தீயை அணைக்க வேண்டும் என ஏற்கனவே நாம் கூறியிருந்தோம். அதே போன்று அந்த ஃபோம் கெமிக்கல் வருவதற்கும் சற்று தாமதம் ஏற்பட்டது. அதன் காரணமாக தீயை அணைப்பதில் சுணக்கம் ஏற்பட்டது. தற்போது இந்த தீ விபத்தின் காரணமாக இந்த பகுதி முழுவதுமே மின்சாரம் துண்டிக்கப்பட்டதால் வெளியிலிருந்து கொண்டு வரக்கூடிய தண்ணீரை தீயணைப்பு கருவிக்கு மாற்றுவதில் சிக்கல் ஏற்பட்டிருந்தது. தற்போது ஆவடி கார்பரேஷன் அந்த கழிவுநீர் அகற்றக்கூடிய அந்த லாரிகள் மூலம் ஜெட் ராட்டிங் இயந்திரங்கள் மூலம் இந்த தண்ணீரை கொண்டு வரப்பட்டு தற்போது இந்த தீயணைப்பு கருவிகளுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. தற்போது ஃபோம் கெமிக்கல் வரவழைக்கப்பட்டு தீயை அணைக்கும் பணியில ஈடுபட்டு வராங்க. இந்த தீ அணைக்கும் பணியில 30க்கும் மேற்பட்ட தீயணைப்பு வீரர்கள் ஈடுபட்டு வராங்க. அவர்களுக்கு உதவியாக இங்க இருக்கக்கூடிய இளைஞர்கள் எல்லாரும் உறுதுணையாக செயல்பட்டு வராங்க. தற்போது ஃபோம் கொண்டு வரப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து 15க்கும் மேற்பட்ட வாகனங்கள்ல தீயை அணைக்கும் பணி தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தற்போது ஒரு 80% தீ என்பது தற்போது அணைக்கப்பட்டிருந்தாலும் மீதமுள்ள 20% தீயை அணைக்கும் பணியில ஈடுபட்டு வராங்க. தற்போது அந்த ஃபோம் கொண்டு தீயை அணைக்கக்கூடிய அந்த காட்சியை நம்மால் காண முடிகிறது.
விவரங்களுக்கு நன்றி கன்னியப்பன்.